முத்தை தரு பத்தி திருநகையத்தை கிளை சத்தி சரவண முத்தி கொதிவித்து குருபரையன ஓதும். முத்தை தரு பத்தி திருநகையத்தை கிளை சத்தி சரவண முத்தி கொதிவித்து குருபரையன ஓதும். முத்தை தரு பத்தி திருநகையத்தை கிளை சத்தி சரவண முத்தி கொதிவித்து குருபரையன ஓதும். முக்கட்பரமக்கு சுருதி முற்பட்டது கற்பித்திருவது முப்பத்து மூவர்க்க தமரதும் அடிப்பேன. முக்கட்பரமக்கு சுருதியின் முற்பட்டது கற்பித்திருவது முப்பத்து மூவர்க்க தமரதும் அடிப்பேன. பத்து தலை தத்த கணைதொடு ஒற்றை கிரிமத்தை பொழுதொரு பட்ட பகல் வட்ட திகிரியில் இரவாக. பத்து தலை தத்த கணைதொடு ஒற்றை கிரிமத்தை பொழுதொரு பட்ட பகல் வட்ட திகிரியில் இரவாக. பத்தற்கிரதத்தை கழுவிய பச்சை புயல் மெச்ச தகு பொருள் பச்சத்தொடு ரட்சித்தல்வதும் ஒரு நாளே. பத்தற்கிரதத்தை கடவிய பச்சை புயல் மெச்ச தகு பொருள் பட்சத்தொடு ரட்சித்தல்வதும் ஒரு நாளே. தித்தித்தைய ஒத்த பரிபுத நிறுத்த பதம் வைத்து பைரவிதி கொட்க நடிக்க கழுகொடு கழுதாட. தித்தித்தைய ஒத்த பரிபுத நித்த பதம் வைத்து பைரவிதி கொட்க நடிக்க கழுகொடு கழுதாட. திக்குப்பதியட்ட பைரவ தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சித்திர பௌதிக்கு திகடகயன போத. திக்குப்பதியட்ட பைரவ தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சித்திர பௌதிக்கு திரிகடகயன போத. கொத்து பறை கொட்ட களமிஷி குக்கு குகு குக்கு குகு குகு குத்தி புதை புக்கு பிரியன முதுகூற.
கொத்து பறை கொட்ட களமிசை குக்கு குகு குக்கு குகு குக்கு கொத்தி புதை புக்கு பிடியன முதுகூகை பொற்குற்றழனப்பற்ற உணரி வெட்டி பலியிட்டு குலகிரி குத்து பட ஒத்து பொலவல பெருமாளே. பொற்புற்றழனப்பற்ற உணரி வெட்டி பலியிட்டு குலகிரி குத்து பட ஒத்து பொலவல பெருமாளே. பெருமாளே பெருமாளே பெருமாளே.
இங்கே மதுரையில் தான் அந்த எலிஸ் நகர்லேருந்து வர்றேன். அது ஒரு பத்து பதினஞ்சு வருஷமாக வந்துட்டு இருக்கேன். முன்னாடி வேல் போடுவேன், இப்போ பால் குடம் மட்டும் எடுத்துக்கிட்டு இருக்கேன்.
எல்லாமே நன்மை தான். வர ந- நன்மை நடக்கிறனால தான் நான் அடிக்கடி வந்துக்கிட்டே இருக்கேன். இன்னமும் வந்துக்கிட்டே தான் இருப்பேன் நான். ஓகே.
எட்டு குகி வேலவனே, எட்டு குகி வேலவனே, ஏழைகளை காப்பவனே, ஏழைகளை காப்பவனே, ஏழைகளை காப்பவனே, எருமையில் ஏறி வரும் பழனி ஆண்டவனே, இந்த ஏழை முக பார்ப்பாயோ காவடி ஆண்டவனே, இந்த ஏழை முக பார்க்க வேண்டும் காவடி ஆண்டவனே.
ஐயா வணக்கம். நாங்கள் மதுரை மாவட்டம் விரவூர் கிராமத்திலிருந்து சிறு கடையில் வியாபாரி நலச்சங்கத்திலிருந்து வருடா வருடம் ஒரு எழுபத்தைந்து வருடங்களாக அன்னதானம் பண்ணிக்கிட்டு வர்றோம். அன்னதானம் பண்ணும்போது இந்த வருடமெல்லாம் போது போக்குவரத்தை மாற்றி விட்டு நாங்கள் தயார் பண்ணி விட்டு இந்த மக்களுக்கு அன்னதானம் சாப்பிட வழின்னு ரொம்ப வருத்தத்துடன் இருக்கோம். இந்த ஆண்டவனுடைய கிருபையினால் காவல்துறை எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்து ஆளுகளை மாற்றி விட்டு எங்களுக்கு நாங்கள் தயார் பண்ண உணவை அளிக்கணும். அதுக்கு நீங்கள் ஒத்துழைக்கணும். நன்றி, வணக்கம்.
பார்வதி பாலகனே பழனி ஆண்டவனே, அங்க பங்கார வேலவனே காவடி ஆண்டவனே, அங்க பங்கார வேலவனே காவடி ஆண்டவனே. சூரனை வென்றவனே, சூரனை வென்றவனே, சுப்பிரமணி வேலவனே, சுப்பிரமணி வேலவனே சுப்பிரமணி வேலவனே திருச்செந்தூர் ஆண்டவனே பழனி ஆண்டவனே அங்க செங்கதிர் வெளியெடுப்பவனே காவடி ஆண்டவனே அங்க செங்கதிர் வெளியெடுப்பவனே காவடி ஆண்டவனே. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ முருகா தணிகை மலை ஆண்டவனே.
சார், திருப்பரங்குன்றம் வைகாசி விசாகம். விசாகத்தில் முதல் நாள் ஒரு பத்து நாள் திருவிழா, பத்து நாள் திருவிழா நடக்குங்க. ஏன்னா இன்றைக்கி வந்து விசாகம் நட்சத்திரன்றனால நீர்மோர் பந்தல் ஊற்றுறது ரொம்ப விசேஷம். சாப்பாடு உண்டு உள்ள சத்திரத்தில், உள்ளுக்குள்ள இங்கே சத்திரத்துக்குள்ளே சத்திரத்தில் வந்து காலை டிஃபன் உண்டு. இட்லி, பொங்கல், வடை, கேசரி. மத்தியானம் மூணு மூணு வகையான சக்கரை பொங்கல், இது தயிர் சாதம், சாம்பார் சாதம், வேறு வடை, ஸ்வீட்டு எல்லாமே வச்சு அன்னதானம் பண்ணுவோம் சார். கொள்ள வருஷமாக செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்க ஐம்பது வருஷமாக செய்கிறாங்க, நாங்கள் முப்பத்தாறு வருஷமாக ஊற்றிக்கிட்டு இருக்கோம் நீர்மோர் சர்பத்து.
இந்த தென்மதுரை ஆண்டவனே
திருப்பரங்குன்றம்னாலே வைகாசி விசாகம் தான் ரொம்ப ஸ்பெஷல். நீர்மோர் வந்து வெயிலில் வர்றதுக்காண்டி மக்களுக்காண்டி எப்பயும் பண்ணிட்டு இருக்காது. இது முப்பத்தாறாம் வருஷம் தொடருது. உள்ளே வந்து மண்டபத்தில் கன்னியா பரமேஸ்வரன் மண்டபம் ஐம்பது வருஷமாக அவங்க சாப்பாடு சர்வீஸ் பண்ணிட்டு இருக்காங்க. திருப்பரங்குன்றம் வைகாசி விசாகம் தான் இங்கே ரொம்ப ஸ்பெஷல்.
பழனி ஆண்டவனே தெய்வானை மனம் புரிந்த பழனி ஆண்டவனே அந்த திருப்பரங்குன்றத்திலே காவடி ஆண்டவனே அங்க திருப்பரங்குன்றத்திலே காவடி ஆண்டவனே. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ வெற்றிவேல் முருகனுக்கு. அங்க சேவர் கொடி கொண்டவனே சேவர் கொடி கொண்டவனே செட்டி மகனாகவனே செட்டி மகனாகவனே செட்டி மகனாகவனே தந்தைக்கு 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 அருள் செய்த பழனி ஆண்டவனே தந்தைக்கு அருள் செய்த பழனி ஆண்டவனே அங்க சுவாமி மலை வாழ்பவனே காவடி ஆண்டவனே அங்க சுவாமி மலை வாழ்பவனே காவடி ஆண்டவனே.
ஆமா ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ வெற்றிவேல் முருகனுக்கு. அந்த பச்சமையில் வாகனே பன்னிருகை வேலவனே, பச்சமையில் வாகனரே பன்னிருகை வேலவரே, அவைக்கு அருள் செய்த பழனி ஆண்டவனே, அவைக்கு அருள் செய்த பழனி ஆண்டவனே, அந்த பழமுதிர் சோலை வாழும் காவடி ஆண்டவனே, அந்த பழமுதிரும் சோலை வாழும் காவடி ஆண்டவனே.
இது வந்து வைகாசி விசாகத்தை முன்னிட்டு ஆலய பாதுகாப்பு இயக்கம் சார்பாக வருடந்தோறும் நடந்துகிட்டு இருக்குது. இது வந்து இந்த இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு பண்றது ஹிந்து ஆலய பாதுகாப்பு இயக்கம் சார்பா, அந்த அமைப்பு சார்பா நாங்க பண்ணிட்டு இருக்கோம். தொடர்ந்து வருஷந்தோறும் பண்ணிட்டு இருக்கோம். வைகாசி விசாகத்தை முன்னிட்டு இந்த நிகழ்ச்சி நடக்குது. இந்து ஆலய பாதுகாப்பு இயக்கம்ங்கிறது மதுரையில மட்டும் இல்லாம தமிழ்நாடு முழுக்க கோயில்களுக்கு உண்டானது, மக்களுக்கு உண்டான, பக்தர்களுக்கு உண்டான குறைகள், அதற்கு அதுக்குண்டான பிரச்சனைகள், அதை கேள்வி கேட்கக்கூடிய ஒரு அமைப்பு. இந்து ஆலய பாதுகாப்பு சார்பாக கோயில்ல வந்து கும்பாபிஷேகம் நடக்காம இருக்குது, கோயில்களுக்கு ஏதாவது பிரச்சனை, கோயில்கள்ல வந்து கோயில் சொத்துக்களை வந்து ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்கிறது, கோயில்களுக்கு ரிலவெண்டா எந்தெந்த பிரச்சனை இருக்கோ அதை கேட்கறது. இதுல மக்கர்கள், மக்கள், தொண்டர்கள், திருத்தொண்டர்கள் இவங்களையும் ஒன்றிணைக்கிறதுக்கு உண்டான விஷயம் வந்து உழவார் பணிங்கிறது. உழவார் பணிங்கிறது வந்து கோயில்ல தூய்மைப்படுத்துறது, கோயில்ல இருக்க ஸ்டாஃப் வந்து செய்யாததையும் திருத்தொண்டர்கள் வந்து எங்க அமைப்பு சார்பா வந்து செய்வாங்க. நன்றி, வணக்கம்.
ஆமா அரோகரா சுவாமி முத்துமலை ஆண்டவனே, முத்துமலை ஆண்டவனே, முத்துமலை ஆண்டவனே, முத்துவகி வேலவனே, முத்துவகி வேலவனே, முத்துவகி வேலவனே, முத்தி தரும் ஆண்டவனே பழனி ஆண்டவனே, முத்தி தரும் ஆண்டவனே பழனி ஆண்டவனே, எங்களை முன்னே வந்து காப்பாயோ காவடி ஆண்டவனே, எங்களை முன்னே வந்து காப்பாயோ காவடி ஆண்டவனே. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ வெற்றிவேல் முருகனுக்கு. பத்து மலை ஆண்டவனே, பத்து மலை ஆண்டவனே, பக்தர்களை காப்பவனே, பக்தர்களை காப்பவனே, பக்தர்களை காப்பவனே, பாடி வர உங்குகளை பழகி ஆண்டவனே, பாடி வர உங்குகளை பழகி ஆண்டவனே, மதுரை சக்தி கார்த்தியுமே காவடி ஆண்டவனே, மதுரை சக்தி கார்த்தியுமே காவடி ஆண்டவனே. காவடி ஆண்டவனே. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ வெற்றிவேல் முருகனுக்கு. பத்து மலை ஆண்டவனே, பத்து மலை ஆண்டவனே, பக்தர்களை காப்பவனே, பக்தர்களை காப்பவனே, பக்தர்களை காப்பவனே, பாடி வர உங்குகளை பழகி ஆண்டவனே, பாடி வர உங்குகளை பழகி ஆண்டவனே, மதுரை சக்தி கார்த்தியுமே காவடி ஆண்டவனே, மதுரை சக்தி கார்த்தியுமே காவடி ஆண்டவனே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஆமா ஆமா ஆமா.